Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. நல்ல ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டரில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமி. 1 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 அடி ரோடு பேஸ் வருங்க. பாருங்க, இந்த வீட்டில் ஆரம்பித்து அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்காலுங்க. அந்த வாய்க்கால் வரைக்கும் வருங்க. நம்ம லேண்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை தண்ணி வந்து டேங்க் வச்சுக்கிறாங்க. பாருங்க, அது வரைக்கும் நம்ம லேண்டு வருங்க. சூப்பரான ஏரியாவில் நல்ல ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாங்க வீடியோவில் லேண்டை பார்க்கலாமுங்க. பாருங்க, இந்த ஃபென்சிங்கில் ஆரம்பிக்குதுங்க. அந்த லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரமுங்க. இந்த லாஸ்ட்டில் ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. மொத்தமாக வந்து 80 லட்சம் ரூபா ஏக்கறாங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கனாலும் ரீசேல் பண்ணால் நல்லா க்ரோத் கிடைக்குங்க. ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு நல்ல லேண்டுங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்குமே சூப்பர் லேண்டுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இவ்வளவு அதிக ரோடு பேஸில் லேண்டு வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமங்க. எனக்கு பட்ஜெட் கம்மியாக தான் இருக்குது, அவங்க இதில் பாதி கொடுப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. பாதியுமே பட்ஜெட் தகுந்த மாதிரிக்கு நம்ம வாங்கிக்கலாமுங்க. சூப்பர் லேண்டுங்க. 1 ஏக்கர் 30 சென்ட்டு 80 லட்சம் கேட்குறாங்க. அதில் பாதி எடுத்திங்கன்னா 40 லட்சத்துக்கு நம்ம வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து பாதியாக கூட கொடுக்குறாங்க. சூப்பர் லேண்டுங்க. நம்ம லேண்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் பாசனம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக நம்ம லேண்டுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடுக, கம்பெனிஸு, தென்னந்தோப்பு எல்லாமே நம்ம தோப்புக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம லேண்டுக்கு ஒட்டி இருக்கிற தென்னந்தோப்போட காயை பாருங்கள் எப்படி இருக்குதுங்க, எவ்வளோ செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. நம்ம லேண்டு வந்து பார்த்திங்கன்னா எம்டி லேண்டு தானுங்க. சூப்பரான லேண்டுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. பாருங்க, அதில் ஆரம்பித்து வந்து பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. அந்த டேங்க் வரைக்கும் வருங்க. கிட்டத்தட்ட 400லேருந்து 500 அடி வருங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ரோடு பேஸே வந்து அதிகமாக இருக்குங்க. கிழக்கு மேற்கு நீளமான பூமிங்க. எல்லா ஃபேக்ட்ரி பர்பஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மெயின் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் 3 கோடி சொல்கிறாங்க. அதுக்கு நியரஸ்ட்டாக இந்த லேண்ட் இருக்குது. 1 ஏக்கர் 30 சென்ட்டும் சேர்ந்து 80 லட்சம் தான் சொல்கிறாங்க. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குதுங்க நம்ம லேண்டு பக்கத்துலேயேங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. வில்லேஜும் இந்த லேண்டுலேருந்து பக்கமாக வருங்க. அந்த செல் டவர் தெரியுதுங்களா, அதுதான் வந்து வில்லேஜுங்க. கரெக்டாக 1/4 கிலோமீட்டரில் இந்த லேண்டு பக்கத்துலேயே வந்து வில்லேஜ் வந்துடுதுங்க. எல்லா பர்பஸ்க்குமே இந்த லேண்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தானுங்க இந்த லேண்டை சுற்றிலுமே. குடிமங்கலம் 4 ரோடு ஜங்ஷன் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் இந்த லேண்டுலேருந்து வருங்க. நன்றி, வணக்கம்.